இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து முதல்ல இதை வேலையை ஆரம்பிக்கிறோம். இந்த வேலையை எப்படி தோன்றுறது ஆரம்பிக்கிறதுன்னு பார்ப்போம். வேலையை ஆரம்பிக்கும் போது ஒரு நல்ல விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, லோ பேட்ரி பேட்ரி தீர்ந்து போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, இது ஒரு ஒரு கிராம் மதிக்கத்தக்க ஒரு தகடு எடுத்துக்கிறோம். நமக்கு வந்து பல சோதனைகள் ஏற்படும். அந்த சோதனைகளை நினச்சி ஆகா இது போயிடுச்சு, அது ஆயிடுச்சு, இது இப்படி நடந்துருச்சு இப்படிங்கிற நினச்சி தயவு செஞ்சு யாரும் பின்வாங்கிட வேண்டாம். இதில் வந்து எடை பாகம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. அதாவது முக்கியம் இல்லை அப்படின்னா அது வந்து ரொம்ப பெருசாக வேண்டாம். ஒரு பிளேட்டை எடுத்துக்கிறோம், அது கவசத்துக்கு வங்கத்தை ஊற்றிக்கிறோம், அது ஏறுற அளவுக்கு ரசத்தை எடுத்துக்கிறோம், அப்படி பண்ணிக்கிட்டால் போதும், சரிங்களா? அதனால தான் இப்போ வந்து நம்மளுடைய வேயிங் மிஷின் வந்து வம்பிழுத்தாலும் நம்ம அதை வந்து பொருட்படுத்தாமல் அடுத்தது விஷயத்துக்குள்ளே போயிடுறோம். இப்படி ஒரு சின்ன பிளேட் எடுத்துக்கிறோம். இதை வந்து சுத்தி பண்ணுற முறை ஒன்று இருக்குது, ரொம்ப எளிமையாக இந்த முறையை இந்த பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளேட்டை கையில் வச்சுக்கிட்டோம். இதை கொஞ்சம் கல்லுப்பு அதில் கொட்டி இந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே லைட்டாக புழிஞ்சு விட்ருவோம். அவ்வளோதான், போதும். அதில் இருக்கிற விதையை எடுத்து தூர எறிஞ்சிருவோம். கொஞ்சம் சுத்தமாகும். இப்படி சுத்தமாகும் போது என்ன பண்ணணும்னா இந்த பளிச்சுன்னு வரும். இந்த இப்படி பளிச்சுன்னு வரும்போது இன்னொன்று செய்யணும். இந்த அப்படியே வந்து இந்த பாருங்கள், இந்த செங்கல் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி செங்கல்ல வச்சு கூட நல்லா ரெண்டு தேய் தேய்ச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா செங்கல் அப்படி சுரண்டி இந்த மண்ணை எடுத்து அதை போட்டு அப்படி தேய்ச்சிக்கலாம். நல்லா தேய்ச்சி பளிச்சுன்னு வரணும், அவ்வளோதான் வரணும். இதை வந்து ஐயா வந்து தனசேகரன் ஐயா நைட்ரிக் ஆசிட்டில் போட சொல்லுவாங்க, இந்த மாதிரி வெடியுப்பு திராவகம் இப்போ சொல்லியிருப்பாங்க. அப்புறம் ஐயாவே வந்து இப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து கா விஷயம் என்னென்னா, ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னென்னா, இது தற்சமயத்துக்கு பல பழம்னு சுற்றி ஆனால் சரி. ஆசிட்டில் போட்டு எடுத்தோம்னா வெடியுப்பு திராவகம் இதில் போட்டு எடுத்தோம்னா என்ன ஆகும்னா இந்த எடை குறையும். நம்ம போடுறதே ஒரு கிராம், அதில் மேலும் எடையை குறைச்சி இதொன்னா நல்லாவா இருக்கும். இப்போ இது மாதிரி நல்லா தேய்ச்சிட்டோம். இதை பாருங்கள், இதை பாருங்கள், இப்படி ஆயிடுச்சு, நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இப்போ இதை என்ன செய்யறோம்னா ஒரு துணியில் தொடச்சிக்குவோம். துணியில் தொடச்சிட்டு எப்போவுமே பக்கத்தில் ரசத்தை எடுத்து வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், ரசம் வச்சுருக்கோம். துணியில் தொடச்சிட்டு அப்படியே ரசத்துக்குள்ளே போட்டு ஒரு தேய் தேய்ச்சோம்னா பிளேட்டு மொத்தமும் அவ்வளோதான். போட்ட உடனே வாங்கிடும்.
அப்போ இந்த பிளேட்டெல்லாம் அப்படி வாங்கினா போட்ட உடனே வாங்கினா நல்லா சுத்தமாக இது பண்ணிக்கணும், அதுதான் முக்கியம். போட்ட உடனே வாங்கிடும், வேலை முடிஞ்சுச்சு. இதுக்கடுத்து நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்கள், நம்ம வெல்வங்கம் உருகிருக்கு. இந்த உருகி இருக்க வெல்வங்கத்தை கொஞ்சம் ஸ்பூனில் எடுத்து அப்படியே அதில் போட்டுறோம். அதில் போட்டு அப்படியே என்ன செய்கிறோம்னா நல்லா அப்படியே கொஞ்சம் அகலப்படுத்திக்கிறோம். இது மாதிரி அகலப்படுத்திக்கிறோம். இது மாதிரி பண்ணிக்கணும். அது நல்லா குளிர் ஆறுனதுக்கப்புறம் மறுபடியும் அடுப்பை வந்து பற்ற வச்சு லேசாக நெருப்பில் வங்கத்தை, அதாவது வெல்வங்கத்தை உருக்கணும். சுத்தி செய்த வெல்வங்கம் ரொம்ப முக்கியம். அதில் ஏற்றுற ரசம் சுத்தி செய்த ரசம். இந்த பாருங்கள், வச்சாச்சு, அது உருகிக்கிட்டு இருக்குது நெருப்பில். இந்த அந்த பிளேட் வச்சுருக்கோம். பிளேட் வந்து பார்த்திங்க, அந்த வெல்வங்கமும் வெல்வங்கம் மேலே காப்பர் பிளேட்டும் இருக்குது. அது உருகுனோன்னே எடுத்து நம்ம என்ன செய்கிறோம், அப்படியே வந்து நம்ம அந்த இதில் ஊற்றிடுறோம். கையில் எப்போவுமே ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. இதில் நிறைய இது வந்து என்னென்னா நிறைய செலவாகும். அப்போ செலவாகாமல் இருக்கிறதுக்கு தான் சிம்பிளாக, அதாவது இப்போ வந்து இது நம்ம மொத மொதல் செய்யும் போதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வெல்வங்கம் வந்து அந்த ஒரு பிளேட்டுக்கு மட்டும் உருக்கி ஊற்றி பெருசாக அது பண்ணி அப்படி பண்ணோம். அப்புறம் வேலை பார்க்க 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 அந்த கை அனுபவ முறைன்னு ஒன்று வரும் பார்த்தீங்களா, அதாவது செய்முறை அனுபவம், கைப்பாகம் செய்பாகம்னு அந்த அனுபவ முறை வர வர இது எல்லாமே அந்த மாற்றிக்கிட்டாச்சு. இப்போ இதில் அப்படி போட்டு போடுற வெல்வங்கம் என்ன ஆகும்னா, நம்ம புடம் வச்சு எடுத்ததுக்கப்புறம் அதில் எவ்வளோ வெல்வங்கம் போட்டுக்கலாம் அந்த வெல்வங்கம் அப்படியே இருக்கும், அது கொஞ்சம் கூட இடம் குறையாது. நம்ம அந்த வெல்வங்கத்தை நம்ம அப்படியே பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மறுபடியும் வெல்வங்கம் உருகி இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், அந்த உருகின வெல்வங்கத்தை இதை என்ன செய்கிறோம், அதை எடுத்துக்கிறோம். இதை வந்து அப்படி மொந்து அழகாக அப்படியே இது மேலே அப்படியே ஊற்றிடுறோம். முக்கியமான விஷயம் அது. ஆ இப்படி ஊற்றணும். வீடியோவும் எடுத்துக்கிட்டு இதுவும் பண்ணுறதுனால
இது வந்து நான் என்னோட காசை கொடுப்போம்னு நான் எதிர்பார்த்தேன். சரி வந்துட்டு அங்கிட்டு மாற்றிக்குவோம், அங்கிட்டு வாங்கிக்குவோம் பொறுமையா நான் நினைச்சேன். ஆனால் அதுதான் இப்போ எனக்கு நேற்றே போட்டிருக்கேன்னு சொல்லி என்ன ஃபோன் பண்ணவே இல்லை அவங்க.
இப்படி ஊற்றிடணும். அப்படி ஊற்றி கவர் பண்ணியாச்சு.
நான் போட்டுட்டாங்களே சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது தைவேலை, இந்த அதாவது நல்வேலைன்னு சொல்கிறது கிராமங்களில் எங்கள் ஊர் பக்கம் தைவேலைன்னு சொல்லுவாங்க. நல்வேலைன்னு சொன்னால் யாருக்கும் தெரியாது. சிகப்பு தண்டு உள்ள இந்த ந நல்வேலை. இந்த இடத்த என்ன செய்கிறோம்னா நம்ம நல்லா இப்போ இடித்து நச்சிடுறோம்.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ தைவலையே நல்லா நச்சு வச்சுருக்கோம். அந்த பாருங்க, இப்படி நக்கணும். நச்சா இப்போ நல்லா இந்தளவு ஒரு தேங்காய் சைஸுக்கு வரணும் மொத்தமாக. இந்த மாதிரி ஒரு தேங்காய் சைஸுக்கு எடுத்து நல்லா வந்து அதில் வந்து நல்லா உருட்டிக்கிட்டு அதுக்குள்ளே இந்த கவசத்தை உள்ளே வைக்கணும். உள்ளே வச்சுட்டு ஒரு நூல் வச்சு நல்லா கட்டி விடணும். கட்டிட்டோம்னா பால் மாதிரி ஆயிரும். இப்போ அது எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். அதை எப்படி வச்சு உருட்டுறது, உருட்டி எடுத்து இந்த கவசத்தை எப்படி உள்ளே வைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த இது மாதிரி ஒரு பால் சைஸுக்கு, ஒரு தேங்காய் சைஸுக்கு இது மாதிரி நம்ம என்ன என்னன்னா இப்படி எடுத்துக்கணும். இது மாதிரி எடுத்துக்கிட்டு இப்படி உருட்டிக்கிட்டோமா, உருட்டிக்கிட்டதை இப்போ ரெண்டாக பிரிச்சுக்கிறோம். பிரிச்சுக்கிட்டு இந்த கவசத்தை அவங்க வைக்கிறோம். வச்சு அதை எடுத்து அப்படியே சேர்த்து போட்டு மறுபடியும் நல்லா ஒரு உருட்டு உருட்டிக்கிறோம். இது மாதிரி எடுத்துக்கிறோம். இப்படி போட்டுட்டு இது நல்லா நைஸாக இடிக்கணும் அப்படின்னு இல்லை, நச்சா சரி. அப்போ நூல் வச்சு கட்டிடுறோம். நூல் வச்சு கட்டினோம்னா பால் மாதிரி வந்துடும், நல்லா ஜம்முன்னு. கீழே உதிராது, கொட்டாது. அந்த வாட்டில் அழகாக இப்படி போட்டுக்கிறோம். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், அழகாக ஜம்முன்னு இருந்துச்சு நல்லா. இந்த பால் இப்படி பால் ரெடி பண்ணிட்டோம். இது மாதிரி நம்ம எத்தனை வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணாலும் ரெடி பண்ணி ரெடி அத்தனை இதையும் போட்டுக்கலாம். ஒரு இதுக்கு ஒரு ஒன்றரை கிராம் வைக்கலாம்.